ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 5. அடுத்து முயன்றாலும் ஆகும் நாள் அன்றி எடுத்த கர்மங்கள் ஆகா. தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. திருவள்ளுவர் திருக்குறளிலே காலம் அறிதல் என்ற ஒரு அதிகாரத்தையும் நமக்கு தந்திருக்கிறார். காலத்தை அறிந்து எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை திருவள்ளுவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கான காலம் வருவரை நாம் காத்திருக்க வேண்டும். அதற்கு முன்னால் தொடங்கினாலும் அது செயல்படாமல் இருக்கும். மாமரங்கள் போன்று பெரிய மரங்கள் இருந்தாலும் அந்த காலம் வருகின்ற போதுதான் அவை காயாகி பின்பு பழுக்கவும் தொடங்கும். அதுவரையில் எவ்வளவு செழிப்பாக இருந்தாலும் அந்த காலம் வருகின்ற வரை அந்த பழம் அங்கே வராது. அதுபோல நம் வாழ்க்கையில் எந்த செயலை நாம் செய்தாலும் அதற்கு உரிய காலம் வருவரை நாம் காத்திருக்க வேண்டும். நாம் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இருப்பினும் அந்த காலம் வரும்போது அது தானாகவே அது செயல்பட துவங்கும்.